Hi friends, welcome to Samayal sei. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்பவும் டேஸ்டியான மிளகாய் பொடி தாங்க அரைக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நான்வெஜ் வெஜிடேரியன் குழம்புக்கெல்லாம் போட்டு செஞ்சால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி அரைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாமா? அதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் ரெடி பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இதெல்லாம் தான் நம்ம போட்டு அரைக்க போகிறோம். முதல்ல பார்த்திங்கன்னா நம்ம பெருங்காயம் சேர்த்துக்க போகிறோங்க. இதுக்கு கட்டி பெருங்காயம் தாங்க சேர்த்துக்கணும். 2 கட்டி பெருங்காயம் எடுத்துக்கிறேங்க. இது பெரிய பெரிய பீஸுங்க. இதை போட்டுட்டு எண்ணெய்லாம் போடாமல் ஒரு நார்மல் கடாயிலே நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இதுக்கப்புறமா 100 கிராம் கிராம்பு எடுத்துக்கிறாங்க. இதையும் எண்ணெய்லாம் போடாமல் வெறும் கடாயிலே இது போல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். 100 கிராம் அளவுக்கு பட்டைங்க. இதையும் வறுத்து ஒரே ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. மிளகு பார்த்திங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு மிளகுங்க. மிளகையும் நல்லா கேஸ் கம்மி வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து சேர்த்துக்க போகிறோம். நல்லா தீயாமல் வறுத்துக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா வறுத்து மசாலாவெல்லாம் அரைச்சி குழம்பு செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். 100 கிராம் அளவுக்கு பார்த்திங்கன்னா வெந்தயம், அதே 100 கிராம் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மெஷர்மெண்ட்டாக நம்ம போட்டு அரைச்சோம்னா தான் குழம்பு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பு வறுத்ததுக்கு அப்புறமா 100 கிராம் பார்த்திங்கன்னா சீரகம் சேர்த்துக்கிறாங்க. ரசத்துக்கெல்லாம் போடுவோம்ல சீரகம், சீரகமெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து அரைக்கும் போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிலர் வறுத்து அரைக்குவாங்க, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வெயிலில் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அரைப்பாங்கங்க. ரெண்டுமே டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து தான் அரைக்க போகிறோம். அம்மாவும் நானும் தாங்க வறுத்து அரைக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்பு மிளகாய் தூள். இந்த நான்வெஜ் குழம்புக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா அதெல்லாம் போடாமல் இந்த குழம்பு மசாலாவே போட்டு செஞ்சிங்கனாவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி மிளகாய் வந்து நார்மல் மிளகாய் வந்து 4 கிலோவும், காஷ்மீர் மிளகாய் 1 கிலோ 1.5 கிலோ வாங்கியிருக்குதுங்க. இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம அரைக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த சீரகம் பார்த்திங்கன்னா நல்லா வறுத்தாச்சு. வறுத்ததுக்கப்புறமா இதையும் ஒரு பர்த்தனில் கொட்டிட்டு அதுக்கப்புறமா இது பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு 100 கிராம் எடுத்துக்கிறாங்க. இதையும் வந்து எண்ணெய் போடாமல் வெறும் கடாயிலே நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மஞ்சள் சேர்த்துக்கணுங்க. மஞ்சள் பொடியை சேர்க்காம இது போல் மஞ்சள் கொம்பு வரும்ல, அதை சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துக்கணுங்க. வறுத்துட்டு அதே பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வறுத்ததுக்கு அப்புறமா பச்சரிசியும் வறுக்க போகிறோங்க. புழுங்கல் அரிசி சேர்க்கக்கூடாது, பச்சரிசி தாங்க சேர்த்து வறுக்கணும். இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இது 1/2 கிலோ அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறோங்க.
இதை கடாயில் போட்டுட்டு நல்லா பொரியரிசி மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதையும் பார்த்திங்கன்னா அதே பர்த்தனில் போட்டு நல்லா ஆற வச்சிடணுங்க. சூடோடு வச்சா நிறைய கருப்பாயிடும். இது பார்த்திங்கன்னா 1.5 கிலோ காஷ்மீர் மிளகாங்க. ஒரே முட்டை போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா கடாயில் எண்ணெய் போடாமல் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. அதிகமாக போட்டு நம்ம வறுக்கும் போது பார்த்திங்கன்னா மிளகா வந்து அந்த அளவுக்கு வறுப்படாது. நல்லா வந்து வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இதையும் ஒரு பர்த்தனில் போட்டு வச்சுக்கலாம். இதையும் பார்த்திங்கன்னா நல்லா நம்ம காய் வைக்க போகிறோங்க. வெயில் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ரைஸ் மில்லுக்கு கொண்டு போய் நல்லா நைஸாக அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 6-7 மாதம் ஆனாலும் மிளகாய் தூள் வந்து எதுவுமே ஆகாதுங்க, காலி ஆகிடும் சீக்கிரமாகவே. இப்போது மிளகாலாம் வறுத்தாச்சுங்க. இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தனியா சேர்த்து வறுக்க போகிறோம். தனியா எவ்வளோன்னு பார்த்திங்கன்னா 3 கிலோ அளவுக்கு தனியா எடுத்துக்கிறோங்க. இதை பார்த்திங்கன்னா நல்லா தூசு மண்ணெல்லாம் இல்லாமல் அளவுக்கு நல்லா நாம் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கடாயில் போட்டு எண்ணெயெல்லாம் போடாமல் நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்து எடுக்கணுங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்பவே லேட் ஆகுங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு வெயிலில் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அரைச்சி எடுத்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா தனியா தனியாகவும் மிளகாய் தனியாகவும் அரைச்சி வைக்குவாங்க. நாங்கள்லாம் அந்த மாதிரி எல்லாம் அரைக்கிறது இல்லைங்க. அம்மா எப்பயுமே எல்லா மசாலாவும் ஒன்றா போட்டு அரைக்குவாங்க. அது பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வந்து ரைஸ் மில்லுக்கு கொண்டு போய் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா அப்படியே எடுத்து வைக்காமல் நல்லா ஆற வைக்கணுங்க. ரைஸ் மில்லே அங்கேயே நம்ம ஆற வச்சுட்டு வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துட்டு நல்லா வந்து ஆற வச்சு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சூட்டோடு ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் அந்த மூடியிலெல்லாம் தண்ணியெல்லாம் வந்துட்டு சீக்கிரமாகவே மிளகாய் பொடி பார்த்திங்கன்னா கெட்டு போயிடும். இந்த மாதிரி நல்லா ஆற வச்சு எடுத்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாத நல்லா கலராகவே இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா தனியாவும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கணும். வறுத்துட்டு அதுக்கப்புறமா நல்லா வெயில் வந்து ஒரு நாள் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா தான் நம்ம ரைஸ் மில்லுக்கு கொண்டு போய் அரைக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா மசாலாவும் கொண்டு வந்து வெயிலில் வச்சாச்சு, நல்லா வந்து காய்ஞ்சாச்சு. இந்த மசாலாவெல்லாம் கையில் இது மாதிரி பண்ணோன்னா நல்லா மொறு மொறுன்னு நல்லா காயணுங்க. மிளகாய் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கையில் எடுத்து நம்ம உடச்சி பார்க்கும்போது நல்லா டக்குன்னு உடையணும், மொறு மொறுன்னு உடையணுங்க. பார்த்திங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு உடையணும். கொஞ்சம் வச வசன்னு இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா காய வைக்கணும். இன்றைக்கி நம்ம மிளகாய் உணர்த்துன நேரம் பார்த்திங்கன்னா மேலே பார்த்திங்கன்னாவே தெரியும் வானம் எந்த அளவுக்கு இருண்டுட்டு இருக்குதுன்ட்டு. மழை வர மாதிரி ஆயிடுச்சுங்க. நல்லா வெயிலும் காஞ்சிச்சு. சரி இதுக்கப்புறம் விட்டால் மழை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மிளகாவெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு இல்லையா, அதை வந்து நம்ம ஒரு பையில் கொட்டி எடுத்துகிட்டு போய் அரைச்சி எடுத்துன்னு வர போகிறோங்க.
இது போல் நல்லா க்ளீன் கீழே பார்த்திங்கன்னா நான் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் மிளகாய் கொட்டி வச்சுருந்தேன். இப்போ இதெல்லாம் எடுத்து நம்ம ஒரு பையில் போட்டு ரைஸ் மில்லுக்கு கொண்டு போய் நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த குழம்பு மிளகாய் தூள். கண்டிப்பாக நீங்கள் இதே போல் உங்கள் வீட்டில் இதே மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாம் எடுத்தாச்சு. இது ஒரு பையில் கொட்டிட்டு எடுத்துகிட்டு போய் ரைஸ் மில்லில் அரைக்க போகிறோங்க. இப்போ வாங்க ரைஸ் மில்லு கொண்டு போய் அரைச்சி எடுத்துன்னு வந்ததுக்கு அப்புறமா எப்படி இருக்குதுன்ட்டு மிளகாய் பொடின்ட்டு காட்டுறாங்க. இது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம காஷ்மீர் மிளகாய் சேர்த்து அரைச்சதுனால நல்லா கலராக இருக்கும், காரம் அந்த அளவுக்கு இருக்காதுங்க. அதனால நம்ம நார்மல் மிளகாவும் போட்டு அரைச்சிருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்க போது இதுக்கு மேலே வந்து நம்மளுடைய குழம்பு எதுவுமே. இப்போது ரைஸ் மில்லு கொண்டு போய் அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், டேஸ்டியான குழம்பு மிளகாய் தூள் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் Samayal sei சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் சிம்பிள் டேஸ்டியான வீடியோ உங்களை தேடி வரும்.